ரெண்டு கப்பு ராகி மாவு எடுக்கிறேன். பாருங்கள், ரெண்டு கப்பு போட்டாச்சு ராகி தோசை செய்யறதுக்கு. ஒரு கேரட்டு துருவனது இதில் போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குனா பெரிய வெங்காயம் ஒன்று இதில் போட்டுக்கலாம். அதையும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி நறுக்குனது அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து அதையும் அதில் சேர்த்துக்கலாம். ஒரு மூடி தேங்காய் துருவனது இதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஜீரகம் கால் ஸ்பூன் அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கலாம். இது நல்லா சேர்ந்து எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கேரட்டெல்லாம் போட்டு செய்யும்போது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கேரட்டு தேங்காய் எல்லாம் போடுறோம் இல்லையா, அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றி கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம தண்ணி ஊற்றி கலந்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, ரொம்ப கெட்டி பதமாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவில் இருந்தாவே போதுமானது. அப்படியே இருக்கட்டும். இப்போ நாம் அந்த இலை மேலே நெய்யை போட்டு தேய்ச்சி விட்டு பாருங்கள், நம்ம ராகி தோசை சுடுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இத்தத்தை பெருசு பிடிச்சி நம்ம இதை வச்சு அழுத்திக்கணும். இப்படி செஞ்சு கொடுக்கும்போது ராகி தோசை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அப்படி எடுத்து விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு சன்னமாக வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். தோசைக்கல் காஞ்சிருச்சு, போட்டு எடுத்துக்கலாம். காஞ்சிருச்சு, இப்போ போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது மேலே எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த ஓட்டை போட்டிருக்கிறோம் இல்லையா, அதில் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டால் உள்ளே எல்லாம் நல்லா வெந்து வரும். அதனால தான் நம்ம தேய்க்கும் போதே இப்படி ஓட்டை போட்டு விட்டுறது. நெய் வேணுனாலும் விட்டுக்கலாம், எண்ணெய் வேணுனாலும் விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ திருப்பி போட்டுடலாம்.
பாருங்கள், இப்படி நல்லா தட்டி லே எந்த அளவுக்கு லேசாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம லேசாக போட்டுக்கலாம். பாருங்கள், இது வெந்துருச்சு. எடுத்துகிட்டு வேறு போடலாம். பாருங்கள், நான் ராகி மாவில் தோசை செஞ்சாச்சு. எல்லாமே செஞ் சேர்ந்து செஞ்சுருக்கிறேன். நான் வந்து கேரட்டு, தேங்காய், பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஜீரகம் எல்லாம் போட்டு செஞ்சதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் செஞ்சு முடிச்சிட்டேன். இதை வந்து இது போல் நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.